இது ஒரு ஒரு பத்து நிமிஷம் நேரம் இருந்துச்சு. இன்றைக்கி சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கோவிலில் வந்துட்டு இன்றைக்கி சிறப்பு பூஜைகள்லாம் இருக்குது. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை பூஜையும் இந்த திருக்கோயிலில் இருக்குது. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம கோயிலில் இப்போ அருள்வாக்கு ஆரம்பம். அதுக்கு முன்னாடி என்னுடைய பக்தர்கள்ட்ட சில விஷயங்கள் பேசிட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். பொதுவாக கோயிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூன்று காலத்துலேயும் நைவேத்தியம் படைக்க சுவாமிக்கு அபிஷேகம், ஆராதனைகள், பூஜைகள் இது எல்லாமே நம்ம செஞ்சுட்டு வரோம். நம்மளை நம்பி வரக்கூடிய அத்தனை பக்தர்களுக்கும் பசியாறுவதற்கு, ஏன்னா இந்த நம்ம வந்து இருக்கிறது வந்து கிராம பகுதி. இந்த கிராம பகுதியில் வந்துட்டு உணவு கிடைக்காது. அதனால் எந்நேரமும் இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் பசியோடு போகக்கூடாதுங்கிறதுக்காக தினசரி உணவு நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். நம்ம கோயிலுக்கு ஒருவர் இல்லை, இருவர் இல்லை, நூறு பேர் வந்தாலும் ஆயிரம் பேர் வந்தாலும் ஆயிரம் பேருக்கும் இங்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. இந்த அன்னதானம் வந்து முழுக்க முழுக்க எந்த கட்டணங்களும் கிடையாது. நம்மளுடைய திருக்கோயிலில் ஸ்ரீ நாகபராசக்தி அம்மனுடைய அறக்கட்டளை சார்பாக தான் இந்த கோயிலில் நம்ம அன்னதானம் கொடுத்துட்டு வரோம். nagaparasakthi amman charitable trust மூலியமாக நம்ம செஞ்சுட்டு வரோம். அதில் நிறைய பக்தர்கள் எல்லாருமே நீங்கள் வந்து கலந்துக்கலாம். உங்களால் முடிந்தவர்கள் நன்கொடையாகவோ அல்லது அன்னதானத்துக்கு அரிசியாகவோ பருப்பாகவோ உங்களால் முடிந்தவர்கள் உங்களால் முடிந்த நன்கொடை காணிக்கையை நீங்கள் கொண்டாந்து கோயிலுக்கு அல்லது ஸ்ரீ நாகபராசக்தி அம்மன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுக்கு நீங்கள் கொடுக்கும் பட்சம் அது ட்ரஸ்ட்டு மூலியமாக தான் இந்த கோயில் இயங்கிட்டு இருக்கு. அது தனிப்பட்ட முறையில் என்னுடைய தனிப்பட்ட நபருக்கு நீங்கள் யாரும் பணம் அனுப்பணுங்கிறது கிடையாது. ஸ்ரீ nagaparasakthi amman charitable ட்ரஸ்ட்டுக்கு நீங்கள் அந்த அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் பணம் அனுப்புனீங்கனாலே உங்கள் பேருக்கு அன்னதானம் இங்கே நடக்கும். அந்த அன்னதானம் நடக்கிறதையும் உங்கள் பேருக்கு நடக்குதுங்கிறத நாங்கள் வீடியோ வந்து எடுத்து உங்களுக்கு அதை அனுப்பி விட்டுருவோம். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலில் நிறைய தொலைவுலேருந்து உள்ளவர்கள் அனைவருமே வந்து அன்னதானம் இங்கே வந்து கரெக்டாக நடக்குமா, நம்ம அது நிறைய கோயிலில் வந்து அன்னதானம்னு சொல்கிறாங்க, அது அங்கே சேருதா சேரலையாங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. என்கிட்ட சில பேர் மெசேஜில் கேட்டீங்க, நீங்கள் அன்னதானம் சரியாக பார்க்குன்றீங்க, நாங்கள் பார்க்குறோம், ஆனால் எங்கள் பேருக்கு சேராங்களா, இல்லை ஒரே ஆளுக்கு வந்து ஒரு நாலு பேருக்கு பண்ணுற மாதிரி பணம் வாங்கிக்கிறாங்க, அந்த மாதிரி எதுவும் நடக்குதா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய டவுட்டோட நிறைய கேட்டிருந்தீங்க. நம்ம கோயிலில் அன்னதானம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அந்த அன்னதானத்துக்கான ப்ராப்பராக ஒருத்தவங்கள்ட்ட பணம் வாங்கினோன்னா அன்றைக்கி அவங்க தான் அடுத்தடுத்த நாளுக்கு தான் அடுத்தடுத்தவங்கள சேர்த்துப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு தான் நம்ம கோயிலில் நிறைய பக்தர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களால முடிந்த அன்னதானத்துக்கான உதவியை வந்து இந்த செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் பக்தர்கள் உங்களால் முடிந்த நன்கொடை உதவி நீங்கள் செய்கிறவங்க விருப்பப்படுறவங்க செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோயிலில் ஒரு நாளைக்கு சராசரியாக அன்னதானம் சாப்பிட்றவங்களுக்கு தட்டு, சில்வர் தட்டு வாங்கி வச்சுருக்கோம். அது இல்லாமல் கா இலைகள் வசதி படைத்தவங்க ஒரு தானே வாழை இலை வாங்கி கொடுக்குறாங்க. முடியாதவர்கள் அந்த பேப்பர் ஏடுன்னு சொல்லுவாங்க, அது வாங்கி கொடுக்குறாங்க.
நம்ம கோயிலும் பெரும்பாலும் சில்வர் தட்டு நம்ம கொடுக்குறோம். அது வந்து நம்ம வாஷ் பண்ணி வெந்நீரில் சுத்தம் பண்ணிவிட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் நம்ம வந்து ரொம்ப ஹைஜீனிக்காக தான் நம்ம வந்து சாப்பாடு இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கோயிலுக்கு வரக்கூடிய எல்லா பக்தர்களுக்குமே, நம்ம கோயிலுக்கு வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் உணவுகள் வழங்குவது வந்துட்டு இங்கே நம்மளுடைய நேரடி கண் பார்வையில் தான் நடக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா சாப்பாடுங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். அந்த பெரிய விஷயம் எல்லாருக்கும் சுத்தமானதாக. ஏன்னா பக்தர்கள் என்ன சாப்பிட்றாங்களோ அதே சாப்பாடு தான் நான் சாப்பிட்றேன். பக்தர்களுக்கு என்ன இங்கே வழங்கப்படுகிறதோ அதுதான் எனக்கும் இங்கே கொடுக்குறாங்க. அப்போது அந்த சாப்பாடு நம்ம சாப்பிட்றப்போ அது எவ்வளோ சுத்தமாக இருக்கணும், அந்த சாப்பாடு எப்படி நம்ம தயார் பண்ணணுங்கிறது, என்னுடைய சாப்பாடு நான் எப்படி தயார் பண்ணுவேனோ அதே போல் தான் இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கும் உணவுகள் தயார் செய்யப்படுது. இந்த உணவுகள் முழுக்க முழுக்க ஸ்ரீ நாகபராசக்தி அம்மன் சேரிட்டபிள் மூலியமாக தான் நம்ம செஞ்சிகிட்டு இருக்கோம். இந்த இடத்துக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சது வந்துட்டு அதிகபட்சமாக ஒரு எழுநூறு எட்நூறு பேர்கிட்ட, அமாவாசை பௌர்ணமினா ஆயிரம் தாண்டும், ஆயிரம் பேருக்கு மேலே அன்னதானம் இங்கே நடக்கும். அமாவாசை இல்லை, பௌர்ணமி இல்லை, சாதாரண வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இந்த மாதிரியான நாட்கள் இருந்துச்சுன்னா சராசரியாக ஒரு நாளைக்கு நூறுலேருந்து இரநூறு நபர் வரைக்கும் இந்த கோயிலில் அன்னதானம் வழங்கப்படுது. இந்த அன்னதானம் மட்டும் இல்லாமல் அன்பு தான் இந்த உலகத்துடைய மிகப்பெரிய பண்பு. அன்பு தான் மிகப்பெரிய சக்தி. அன்பானவங்களால் எதையுமே சாதிக்க முடியும். ஆயிரம் எதிர்ப்புகள், ஆயிரம் பொறாமை, ஆயிரம் போட்டி, ஆயிரம் கெடுதல்கள் ஒரு மனிதன் நம்ம வந்து சூழ்ந்துக்கிட்டே இருக்கும். நம்ம நல்லவனா வாழ்கிறோம், கெட்டவனா வாழ்கிறோங்கிறது தனி. ஆனால் நம்மளை எந்த சூழ்நிலையில் நம்ம எப்படி இருக்கோங்கிறத கடவுள் தான் முடிவெடுப்பான். இந்த பையனை இப்படி இருக்கணும், இவங்க இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணுங்கிறத யாரும் நம்ம அந்த வந்து முடிவெடுத்துக்கிட்டு நம்ம அந்த முடிவுப்படி வாழ்கிறது கிடையாது. காலம் நம்மளை எந்த நோக்கி கொண்டுட்டு போகுதோ அதை நோக்கி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். சில பேரை காலங்கள் வந்து உடனே நல்ல வழிக்கு கொண்டுட்டு போகுது, சில பேரை காலங்கள் ஒரு வகையில் தீய வழிக்கு கொண்டுட்டு போகுது. அவரவர் எண்ணம், அவரவர் சிந்தனை, அவரவர் புத்தி, அவரவருடைய வாழ்க்கைகள் ஒவ்வொரு நாட்களில் உயர்வதையும் கொடுக்கும், தாழ்வதையும் கொடுக்கும், ஜெயிப்பதையும் கொடுக்கும், தோப்பதையும் கொடுக்கும். இது எல்லாத்தையுமே மனப்பக்குவத்தோட ஏற்றுக்க தெரிஞ்சவங்களால மட்டும்தான் இந்த உலகத்தில் நிரந்தரமான வாழ்க்கையை வாழ முடியும். நான் என்னுடைய நண்பர்கிட்ட சொல்லுவேன், அப்போ அந்த உலகத்தில் நம்ம வாழப்போகிற வாழ்க்கைங்கிறது இந்த இம்மாந்துண்டு, இவ்வளோ பெரிய வாழ்க்கை கூட கிடையாது. இது ஒரு சின்ன வாழ்க்கை தான் நம்ம வாழப்போகிறோம். இந்த பிரபஞ்சம், இந்த பிளானட் வந்து ரொம்ப பெருசு. இதில் ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் இருக்குது, லட்சக்கணக்கான ஜீவராசிகள் வாழ்ந்துகிட்டு இருக்குது. இதில் மனித உயிராக பிறக்கிற நம்ம இவ்வளோ தான் வாழ்கிறோம். இப்போ நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் தர்மம் என்பது மட்டும்தான் இந்த உலகத்தில் நிலைத்து நிற்கும். நீ எவ்வளவு சொத்து கொடுத்துட்டு போனே, எவ்வளோ சுகம் வச்சுட்டு போன உன் பிள்ளைங்களுக்குன்னு பேசாது. நீ வாழும்போது, இப்போது கேப்டன் சார் எடுத்துப்போம். கேப்டன் விஜயகாந்த் சார் வந்து அந்த ஐயா வந்து அவருடைய சொத்து சேர்த்தாரு, சுகம் சேர்த்தாருங்கிறத விட எத்தனையோ ஏழைப்பாளைகளுக்கு அன்னதானம் செய்தாரு, அவரோட வேலை பார்த்தவங்களுக்கு சாப்பாடு செஞ்சாரு அப்படிங்கிறது மட்டும்தான் இன்னைய வரைக்கும் நின்று பேசுது. அப்போது தானம் தர்மமும் அன்னதானம் தான் கௌரவர் இறந்ததுக்கு அப்புறமும் பேசும் அப்படிங்கிறதுக்கு நம்மளுடைய கேப்டன் ஐயா ஒரு உதாரணம். ஏன்னா அந்த ஐயாவுடைய செயல்பாடுகள், அந்த ஐயா கொடுத்த உணவுகள் இன்னும் எத்தனையோ பேருடைய நாக்கில் இருக்குது, மனசில் இருக்குது. அவங்களே சொல்லுவாங்க, நிறைய பேட்டிகள் பார்க்குறோம். நான் ஐயா வந்து எனக்கு இப்படி செஞ்சாங்க. இப்போ மயில்சாமி ஐயா இருந்தாங்க, இறந்தாங்க. அந்த மயில்சாமி ஐயா வந்து அவ்வளவு செஞ்சுட்டு போனாங்க, அவ்வளோ சாப்பாட்டுக்கு செஞ்சாங்க. யார் யாரெல்லாம் இந்த சாப்பாட்டுக்காக உணவுக்காக நேரம் ஒதுக்கி செய்கிறாங்களோ அவங்களை காலம் அவ்வளோ சீக்கிரம் மறந்துடாது. காலம் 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 கடந்தும் அவர்களுக்கான முக்கியத்துவங்கள், அவங்களுக்கான ஒரு ஈடுபாடு, அவங்களுக்கான ஒரு செயல்பாடு, அவங்களுக்கான ஒரு வார்த்தையில இருக்கக்கூடிய செயல்பாடுகள், இது எல்லாத்தையுமே என்ன கொண்டாந்து கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்மம் கொடுக்கும். தர்மம் யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில தறிகட்டு ஓடுகின்ற வாழ்க்கையில ஒரு தன்னம்பிக்கையோடு நம்ம வாழணும் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய அந்த அன்னதானம் என்பது மிகப்பெரிய ஒரு அருமருந்தாக இருக்கும். நான் அன்னதானம்னு சொன்னோன்னா ஐயாயிரம் கொடுத்து, பத்தாயிரம் கொடுத்து, பதினஞ்சாயிரம் கொடுத்து நீங்கள் அன்னதானம் போடணும், வடை பாயசத்தோட உட்கார வச்சு போடணும், அதெல்லாம் எதுவுமே கிடையாதும்மா. உன்னால் முடியும். பக்கத்தில் தர்ம சத்திரங்கள் இருக்குது, அன்னதானம் செய்கிறவங்க இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு கிலோ காய்கறி வாங்கி கொண்டு கொடு, ரெண்டு கிலோ அரிசி, ரெண்டு கிலோ பருப்பு, உன் சக்திக்கு என்ன முடியுமோ அதை தானத்தில் போய் சேரு, அது போதும். நீ வந்து பத்தாயிரரூவா கொடுத்தாதான் நான் ஒருத்தவங்களுக்கு ஒரு வயிறு நிறைய எல்லாருக்கும் சாப்பாடு போடணும். வசதி இருக்கிறவங்க வயிறு நிறைய பத்தாயிரரூபா செலவு செஞ்சு போடலாம், தப்பே இல்லை. ஆனால் என்கிட்ட எதுவுமே இல்லையே, என்கிட்ட வசதி இல்லை, ஆனால் எனக்கு தர்மம் பண்ணணும்னு ஆசை இருக்குது, என்கிட்ட காசு பணம் பத்தலை, என்கிட்ட வந்து ஒரு அன்னன்னைக்கு நான் வருமானம் என்னென்ன கொண்டு வரேனோ அதை வச்சு தான் நான் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன். நான் பத்தாயிரரூபா செலவு செஞ்சு அன்னதானம் போட முடியாது. அப்போ அந்த அன்னதானத்தோட பலன் எனக்கு வேணும் அப்படிங்கிற பட்சம் நீ ரொம்ப போய் செலவு பண்ண வேண்டாம். உன்னால் முடியும். ஒரு நூறுரூபாய்க்கு காய்கறி வாங்கிக்கோ, ஒரு நூறுரூபாய்க்கு அரிசி வாங்கிக்கோ, அதை கொண்டுட்டு போய் கொடு. உன் வீட்டில் என்ன அரிசி இருக்குதோ அந்த அரிசியை கொண்டுட்டு போய் தர்மசாலையில் கொடு. அது சாப்பிட்ற தகுந்த அரிசியாக கொடு. அன்னதானம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு சில பேர் என்ன பண்ணுறாங்க, நம்ம கோயிலேயேம்மா அன்னதானத்துக்கு நான் அரிசி கேட்பேன். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அரிசி வந்து அப்படியே அந்த வண்டு இலையும், வண்டு இலையிற அரிசியை கொண்டாந்து அன்னதானம் தானே அப்படின்னு சொல்லி மூட்டை மூட்டையாக கொண்டாந்து கொட்டுவாங்க. இப்படி எடுத்து நான் அப்படி பார்ப்பேன். பார்த்துட்டு நம்ம இந்த அரிசியை சாப்பிட முடியுமா? நம்ம வண்டு விளைச்ச அரிசியை நம்மளால சாப்பிட முடியுமா? முடியாது. அப்போ நான் என்ன பண்ணுவேன், அதை அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு நல்லா அதே இடத்துல அவங்க பேரை சொல்லி அவங்க வந்து அன்னதானம் கொடுத்துருக்கேன்னு வந்து நிற்பாங்க. அவங்களுக்கு அந்த இடத்துல அவங்களுக்கும் அவமரியாதை ஏற்படக்கூடாது. அப்போ என்ன பண்ணுவேன், நான் என் வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி, நல்ல சிப்ப அரிசிகள் இருக்கும், அந்த அரிசியை எடுத்துகிட்டு வந்து சமைச்சிட்டு அவங்க பேரில் இவங்க அன்னதானத்துக்கு கொடுத்துருக்காங்க, உபயமாக கொடுத்துருக்காங்கன்னு அந்த இடத்துல கொண்டாந்து நிப்பாட்டுவேன். அப்போ அவங்களுக்கு வந்து என்கிட்ட வந்து சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் வந்து அதை ஏற்றுட்டு போயிடுவாங்க. சில பேர் வந்து சாமி நாங்கள் வந்து செஞ்சது தப்பு சாமி, எங்களுக்கு வந்து ஒரு மனசு உறுத்துது அப்படிங்கிற மாதிரி சில பேர் இருக்கவும் செய்கிறாங்க. அந்த மாதிரியான நல்ல உள்ளங்களும் இந்த உலகத்தில் வாழத்தான் செய்கிறாங்க. அதனால் நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த உலகத்தில் மிக முக்கியமாக பார்த்துட்டு இருக்கோம். நம்ம நினச்சிட்டு இருக்கோம் ஏதோ ஒரு தர்மம் பண்ணுறோம், எதையோ கொண்டு கொடுத்தோம் அது ஆக்கி போட்டுருவாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம அந்த இடத்துல ஒரு வேளை சாப்பாடு சாப்பிடணும். நம்ம அந்த இடத்துல நம்ம சாப்பிடணும்னா நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுக்கான இதுதான் கொடுக்கணும். நல்லவர்களுக்கு அடையாளம் தேவையில்லை, கெட்டவர்களுக்கு அடையாளம் இருந்தும் பயனில்லை. நல்லவங்களா வாழணும் அப்படின்னா நமக்கு அடையாளமே தேவை கிடையாதுங்க. நம்ம எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு போயிடலாம். கெட்டவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அடையாளம் ஆயிரம் அடையாளங்கள் இருந்தும் அந்த ஆயிரம் அடையாளங்களும் பலனாக இருக்காது, பலன் தராது நமக்கு. அதனால என்னுடைய பக்தர்களுக்கும் சரி, ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் சரி, நல்ல உள்ளங்களுக்கும் சரி, நாத்திகவாதிகளுக்கும் சரி, நிறைய ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து மும்பையிலேருந்து நேத்தி இந்த மாதிரி காணொளி போடும்போது நாத்திகவாதி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசினார். நான் கடவுள் மறுப்பாளர்ப்பா, நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னாரு. என்ன பேசணும் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், எனக்கு கடவுள் மறுப்பாளர், ஆனால் மற்றவங்க எல்லாரையுமே விமர்சனங்கள் சொல்லிட்டு இருந்தவர் என்னை வந்து விமர்சனம் சொல்லாமல் ஒரு அன்பாக என்கிட்ட பேசினார். அந்த மாதிரியான உறவுகள் எல்லாமே நமக்கு கொடுக்குறது அப்படிங்கிறது நம்மளுடைய நடவடிக்கையும் நம்மளுடைய பார்வையும் நம்ம நடந்து போகிற பாதையும் தான். நம்ம எந்த விதத்தில் நம்ம எடுத்துகிட்டு போகிறோமோ அந்த விதத்துக்கான பலன் நமக்கு கிடைக்கும். நம்ம நல்ல எண்ணங்களோட, நல்ல மனசாட்சியோடு, நல்ல மனிதர்களோட பழகும்போது நமக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நன்மையாக மட்டும்தான் முடியுமே தவிர்த்து தீமையாக முடியாது. அதனால தான் சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கை என்பது நீங்கள் ஒரு முறை மட்டுமே வாழக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஒரு முறை வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய நன்மையாக இருக்கட்டும், தீமையாக இருக்கட்டும், எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம், நம்ம ஒரு பத்து ரூபா காசு கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். நம்ம பத்து ரூபா கொடுக்குறோமா இல்லையான்னு அதை பத்து பேர் நம்மளை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் நம்ம வந்து ரொம்ப கவனமாகவும், ரொம்ப எச்சரிக்கையாகவும், பொறுமையாகவும், தன்மையோடையும், ரொம்ப சலிப்புத்தன்மையோடு இருக்கணும். அதாவது ஆன்மீகத்துக்குள்ளே உள்ள நுழைஞ்சிட்டோம்னு வச்சுங்களேன், ரெண்டு விஷயத்தை இழந்துடணும். ஒன்று மானத்தை இழந்துடணும், இன்னொன்று ரோஷத்தை இழந்துடணும். ஐயா வணக்கம். உண்மைதான். எப்பொழுதுமேம்மா மானம் மரியாதையோடு இருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம வந்து இந்த சோசியல் மீடியாக்குள்ளேயும் வரக்கூடாது, ஆன்மீகத்திலையும் வரக்கூடாது. நம்ம என்னதான் நல்லது செஞ்சாலும் நம்மளால் நல்லதை செய்தவர்களுக்கும் அதை அனுபவித்தவர்களுக்கு மட்டும்தான் அந்த நல்ல பலன் தெரியும். மற்றவங்களுக்கு கண்டிப்பாக அந்த நல்ல பலன் கண்டிப்பாக தெரியாது. அதனால் நம்மளை பற்றி தெரியாதவங்க ஆயிரம் விமர்சனங்கள், ஆயிரம் கஷ் துன்பங்களை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க கொடுக்குறாங்க, அவங்க கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம அவங்கள போய் கஷ்டப்படுத்தணும் அப்படின்னா அதை விட பாவம் நமக்கு கிடையாது. அதனால் நம்மளை என்னை என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆன்மீகத்துக்குள்ளே வந்தப்பையும் சரி, இந்த சோசியல் மீடியாவுக்குள்ளே நான் வரும்போது சரி, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும், என்னை ஆயிரம் பேர் என்ன காயப்படுத்தினாலும் நான் தெரியாமல் கூட யாரையுமே காயப்படுத்தக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை காயப்படுத்துறது ஈஸி, அதனால் அவங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்குது. என்றாலும் ஒருத்தவங்க கெட்ட வகையில் சந்தோஷமாக இருக்காங்களோ, நல்ல விதமாக இருக்காங்களோ, நம்மளை தாழ்த்தி அவங்க சந்தோஷமாக இருக்காங்கன்னா சந்தோஷமாக இருந்துட்டு போட்டுமே, அவங்க சந்தோஷமாக இருக்கிறதுல நமக்கு என்ன பிரச்சனை? இந்த முகநூல் இந்த முகநூலில் வந்துட்டு நம்ம யாரையும் யாரையும் நேராக பார்க்க போகிறது கிடையாது. நீங்கள் என்கிட்ட யார் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு எனக்கு நேரடியாக பார்க்க முடியாது, நான் பேசுகிறது நீங்கள் பார்க்கலாம். ஆனால் அப்படி இருக்கிற பட்சத்தில் என்ன விமர்சனங்கள் பண்ணும்போது அந்த விமர்சனத்துக்காக நான் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தேன்னு வச்சுங்களேன், அப்புறம் உங்ககிட்ட நான் உண்மையாக இருக்க முடியாதுல்ல. இந்த உலகத்தில் நான் உண்மையாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். இந்த உலகத்தில் உண்மையாக இருக்கணும்னு ஆசைப்பட்டாலே பல பிரச்சனைகளை சமாளிக்கணும், பல கஷ்டங்களை சமாளிக்கணும், பல துன்பங்களை சமாளிக்கணும். எல்லாத்தையும் சமாளிக்கத்தான் நான் காத்திருக்கேன். யார் என்ன வேணாலும் சொல்லட்டுங்க, என்ன நல்லவன்னு சொல்லட்டும், கெட்டவன்னு சொல்லட்டும், என் மனசாட்சிக்கு மட்டும்தான் நான் நல்லவனா கெட்டவனாங்கிறது தெரியும். அடுத்தவங்களுக்காக நான் நல்லவன் நல்லவன் சமப்பட முடியாது, அடுத்தவங்களுக்காக நான் கெட்டவன்னு சொல்லிட்டு நான் ஒத்துக்கிட்டும் போக முடியாது. இது என்னுடைய வாழ்க்கை. இந்த என்னுடைய வாழ்க்கையை நான் எப்படி வாழணுங்கிறத எந்த சூழ்நிலையிலையும் நான் வந்து விட்டு கொடுக்க போகிறது கிடையாது. நான் நல்லா இருக்கேனா, சரி ஓகே, நான் நல்லா இருக்கேன். இது வந்து மா திருவாரூர் மாவட்டம் ஊட்டியாணி கிராமம். திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் தாலுக்கா ஊட்டியாணி கிராமம் இந்த கோவில் இருக்க இடமா.
இந்த கோவில் வந்துட்டு ஸ்ரீ பிரத்யங்கரா தேவி, nagaparasakthi amman, ஸ்ரீ கோட்டை கருப்பண்ணசாமி, இங்கு ஆயிரக்கணக்கான தெய்வங்கள் இங்கு இருக்கிறாங்க. அத்தனை தெய்வங்களும் எல்லோருக்கும் நன்மையை செய்யக்கூடிய தெய்வங்கள் தான். வணக்கம். தங்கம், ஒரு விஷயத்த நான் சொல்லிடுறேன் பிள்ளை. எனக்கு அவ்வளவு படிப்பு கடகடன்னு நீங்கள் எழுதிருக்கீங்க, தமிழ்லையோ இங்கிலீஷ்லையோ எனக்கு சடசடன்னு படிக்க தெரியாது. எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் படிக்க தெரியும். எனக்கு படித்து கொடுக்குற பசங்களும் இப்போ யாரும் இங்கே பக்கத்தில் இல்லை, அவங்க வெளில போயிருக்கிறாங்க. அவங்க வந்தால் தான் இதில் நீங்கள் எழுதியிருக்கிறது எனக்கு கரெக்டான ஒரு இதில் இருக்கும். ஆனால் ஒரு விஷயத்த மட்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சீக்கிரமே உங்களுடைய கஷ்டம் எல்லாம் நிவர்த்தனை அடைவதற்கு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த நாள், ராசி, நட்சத்திரத்தை விட நீங்கள் நம்புகிற தெய்வத்துக்கு சக்தி அதிகங்கிறத நான் மனசார நம்புகிறேன். அதனால் உண்மையான மனப்பக்குவத்தோட தெய்வ வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோயில் இருந்துச்சுன்னா முழுமையாக போய் நீங்கள் ஆஞ்சநேயர் கோயிலில் போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கு ஆஞ்சநேயர் அனுகிரகம் தருவார். ஏன்னா இந்த உலகத்தில் மிகப்பெரிய சக்தியாக இருக்கக்கூடியது ஆஞ்சநேயர். அந்த ஆஞ்சநேயரை வழிபட்டால் நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு தேவையான தகவலை எனக்கு சொல்லணுங்கிறது தான் எனக்கு ஆசை. நீங்கள் எழுதுகிற அந்த மெசேஜை வந்து நான் கடகடன்னு படிக்கணும். எனக்கு வந்து தமிழோ அல்லது ஆங்கிலமோ சரளமாக படிக்க வராது. அதனால் எனக்கு வந்துட்டு நீங்கள் மெசேஜ் அனுப்புகிறீங்க, அதனால் நான் வெளிப்படையாகவே சொல்லிடுறேன். என்னால் கட கட கடன்னு அதை படித்து சொல்ல முடியாது. இப்போ அந்த லைவ் போட்டு கொடுத்துட்டு அந்த பையன் வந்து வெளில போயிட்டாங்க. இங்கே யாரும் இல்லை. இப்போது இங்கே பக்கத்தில் உட்காந்து எனக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, என்னது அனுப்பியிருக்காங்க சாமி, என்னது சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க யாரும் இல்லை. அதனால் நீங்கள் எனக்கு இந்த மெசேஜ் அனுப்புகிற நீங்கள் இந்த மாதிரி எதுவும் கேள்விகள் கேட்டீங்கன்னா யாரும் பக்கத்தில் இருக்கும்போது கேளுங்க. அடுத்தடுத்த லைவில் வந்து நான் யாரையும் பக்கத்தில் வச்சுப்பேன். அப்போ நீங்கள் மெசேஜ் கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்ன கேள்விகள் கேட்குறீங்களோ அது எல்லாத்துக்கான பதிலையும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். நான் சின்ன சின்ன வேர்டெல்லாம் எனக்கு படிக்க வந்துரும்ப்பா. இந்த சின்ன சின்ன வார்த்தைகள், தமிழ் வார்த்தைகள், சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் படிச்சிருவேன். நீங்கள் லைனாக பெருசாக எழுதியிருந்தீங்க அப்படின்னா என்னால் அந்த கடகடன்னு அதெல்லாம் எனக்கு படிக்க முடியாது. ஏன்னா நான் நான் சின்ன பிள்ளையிலேருந்து ஆன்மீகத்துக்குள்ளேயே இருந்ததுனால எனக்கு பெரிய அளவுக்கு படிப்பறிவு கிடையாது. ஏன்னா எனக்கு சின்ன பிள்ளை, நான் அஞ்சு வயசுக்கு இதுலேருந்து நான் ஆன்மீகத்தில் மட்டும்தான் இருக்கேன். முழுக்க முழுக்க எனக்கு ஆன்மீக பயணம் மட்டும்தான். ஆன்மீக பயணத்தில் தான் நான் இருந்துக்கிட்டே இருக்கேங்கிறதுனால எனக்கு பெரிய அளவுக்கு படிக்கிறதுக்கோ அந்த மாதிரியான இன்ட்ரெஸ்ட் எனக்கு இல்லை. நான் பள்ளிக்கூடம் பக்கமும் அது போயிருக்கேன், ஒரு ஆறாவது வரைக்கும் போயிருக்கேன். அதுக்கப்புறம் நான் போனது கிடையாது. எப்பொழுதுமே தன்னுடைய ப்ளஸ்ஸை மட்டும் சொல்கிறதில்ல, மைனஸையும் சொல்லணும். எப்பொழுதுமே என்னுடைய நல்லதை மட்டும் சொல்லக்கூடாது, என்னுடைய கிட்ட இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகளையும் சொல்லணும். அதுதான் உண்மையான இதுன்னு நான் நம்புகிறேன். அதனால் நான் வெளிப்படையாகவே சொல்லிடுறேன். எனக்கு வந்துட்டு ஆங்கிலமோ அல்லது தமிழோ படிக்க தெரியாது. அதனால் நீங்கள் வந்து சின்ன சின்ன வேர்டாக எனக்கு அனுப்புங்க. யாரும் பக்கத்தில் இருந்து நான் லைவ் போடுவேன். அப்போ அவங்க எனக்கு படித்து சொல்லுவாங்க, என்னது என்னது சாமி அனுப்பியிருக்காங்க அனுப்பியிருக்காங்கன்னு. அப்போது அது அதுக்கெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் அதுக்கான பதில் உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். கண்டிப்பாக நான் ஒவ்வொரு கேள்விக்கான பதிலும் நான் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை.
சரிங்கய்யா, நன்றி. சரிம்மா, நன்றிப்பா. ஏன்னா உங்களுடைய மேலான ஆதரவு வேணும். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். நிறைய நம்ம கோயில் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய நிறைய கோயில்களை பற்றி நாங்கள் தகவல் தெரியாத மக்களுக்கு தெரியாத கோயில்களை பற்றின தகவல்கள் அனைத்துமே என்னுடைய சேனலில் நான் வந்து இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுடைய மேலான ஆதரவு வேணும். உங் உங்களை மாதிரியானவர்கள் எல்லாம் ஆதரவுகள் கொடுத்தால்தான் எங்களை மாதிரியான சின்ன சின்ன இந்த யூடியூப் வச்சுருக்கவங்க கூடிய ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியும். ஏன்னா எங்களுடைய நோக்கம் வந்துட்டு பணம் சம்பாதிப்பது மட்டும் கிடையாது. பணம் சம்பாதிக்கணும்னா ஆன்லைனுக்குள்ளேயோ இல்லை யூடியூப்புக்குள்ளேயோ வர வேண்டிய அவசியம் கிடையாது. நான் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கோவில் மாதிரி என்னுடைய கோயில் மாதிரி இன்னும் பல கோயில்கள் இருக்குது. என் கோயிலுக்காக மட்டும் நான் இந்த வரல, இன்னும் பல்லாயிரக்கணக்கான கோயில்கள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பல்லாயிரக்கணக்கான கோயில்களும் இருக்கிறதுக்கு பூஜை செய்கிறதுக்கு கூட ஆள் இல்லாமல் நிறைய கோயில்கள் வந்து இப்போ பாலடைஞ்சிருக்குது. அந்த பாலடைஞ்சிருக்கக்கூடிய அனைத்து ஆலயங்களையும் எடுத்து நான் செயல்படுத்தணும்னு நினைக்கிறேன். இப்போ கூட ஒரு ரீசெண்டாக கோமல், திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோமல் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அம்மனுடைய ஆலயம், புற்றம்மன் ஆலயம், அதை இப்போ எடுத்து புனரமைத்து இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. துலாம் ராசி சாக நட்சத்திரம்
நாலு கிழமையில மட்டும் இந்த பார்த்து போட சொல்லுங்க.
ம் ம் ஆனால் இது என்ன எழுதியிருக்காங்க அதை அப்படியே படிச்சு சொல்லுங்க.
நாலு கிழமையில பார்த்து போட்டுவிட்டா பிரச்சனை கிடையாது.
அது
எல்லா நாளும் பார்த்து ஓடிட்டு இருந்தா பிரச்சனை. எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கரண்ட் பில்லு வந்து பிரச்சனை கட்டுறதுதான் பெருசா இருக்கு.
விக்னேஷ் இதை படிச்சு சொல்லுங்க, அப்படியே படிச்சு சொல்லுங்க.
துலாம் ராசி, விசாகம் நட்சத்திரம், கோவை தினேஷ், இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரம், எட்டு இருபது பூஜ்ஜியம், செவ்வாய் தோஷம் இருக்க சொல்லுங்க.
செவ்வாய் தோஷம் இல்லைம்மா, அது செவ்வாய் வந்து கலத்திரசானம்னு சொல்லுவாங்க. தோஷமாக இப்போ தோஷங்கள் இருந்தாலும் அதுக்கு வந்துட்டு நீங்கள் முருகனை வழிபாடு செய்கிற பட்சம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா செவ்வாய் ஆதிக்க முடியாது வந்து பழனிமலை. பழனிங்கிறத விட முருகப்பெருமானுக்கு வந்து ரொம்ப பவர் அதிகம். அதனால் முருகனை நீங்கள் வழிபாடு செய்கிற பட்சம் உங்களுடைய தோஷங்கள் நீங்கிறத நல்லா கண்கூட பார்க்க முடியும். முருகனை அதிகமாக வழிபடுங்க. செவ்வாவுடைய அதாவது செவ்வாவுடைய ஆலயத்துக்கு போக முடிந்தால் போங்க, போக முடியலை அப்படின்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாவுக்கு விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை மனசில் நினச்சி துவரம் பருப்பு தானமாக நீங்கள் யாருக்காவது வாங்கி கொடுத்துட்டு வாங்க செவ்வாய்க்கிழமையில. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்துமே நல்ல விதமாக நடப்பதற்கு செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் இருக்கும். செவ்வாவுக்கு உகந்த நவதானியத்தில் துவரைங்கிறது ரொம்ப முக்கியமானது. செவ்வாவுக்கு உகந்த உகந்த துணி வந்து சிகப்பு. அதனால் அதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லி மனசார நான் இருக்கு அம்மன்ட்ட வேண்டிக்கிறேன்.
மனிதன் வந்து பிரச்சனை இல்லாத வாழ்வை வந்து மனிதனை கடவுள் ஒன்று கொடுக்கவே இல்லைம்மா. மனிதனாக எப்போ ஒருத்தன் பிறந்துட்டானோ அவனோட வாழ்க்கையில் நிறைய துன்பங்கள், நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகள் இதெல்லாமே அனுதினமும் அவன் சந்திச்சு வர வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கிறான். ஆனால் இதுலேருந்து நம்ம மீண்டு வர்றதுங்கிறது நம்மளுடைய கையில் கிடையாது, இறைவனுடைய கையில். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் அசைக்க முடியாத சக்தியாக நான் நம்புறது இறைவனை மட்டும்தான். அதனால் உங்களுடைய ஒட்டுமொத்தமான பிரச்சனைகளும் தீர்வதற்கு ஒரே ஒரு வழியை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேம்மா. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். தினசரி காலையில் குளிச்சு முழுகிட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் எழுந்து விநாயகர் பெருமான்கிட்ட போயிட்டு ஒரு பத்து நிமிஷம், உங்களுக்கு விளக்கு போட முடிஞ்சால் விளக்கு போடுங்க, இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் போய் அந்த இடத்துல உட்காருங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் உட்காந்து மனசார அந்த விநாயகர்கிட்ட உங்களுடைய கோரிக்கைகளை ஒப்படைச்சி தொடர்ந்து ஒரு இருபது நாட்கள் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான வழி கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, நம்மளுடைய ஊருக்கு எப்படி இந்த கோயிலுக்கு வர்றது அப்படின்னு கேட்குறீங்க. நிறைய பேர் வந்துட்டு சொல்கிறேன், அந்த வழி சொல்கிறேன். நம்ம திருவாரூர்லேருந்து வர்றதா இருந்துச்சுன்னா திருவாரூர்லேருந்து மூணு பஸ் இருக்குது நமக்கு. நம்மளுடைய கோவில் பேர் போட்டு சைடில் போர்டு போட்டிருக்கும், ஊட்டியாணி நாகபராசக்தி அம்மன் சொல்லி நமக்கு பஸ்ஸுக்கு வந்து போர்டு போட்டிருப்பாங்க. யாருப்பா யாரோ கூப்பிடுறாங்க, யாருன்னு தெரியல. திருவாரூர் மாவட்டத்துலேருந்து நமக்கு பஸ் வசதி இருக்குது. நீங்கள் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ளவங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக திருவாரூர் ரயில்வே நிலையத்துலேருந்து மினி பஸ் இருக்குது. அதுக்கு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஜங்ஷன்லேருந்து பேருந்து இருக்குது இருபத்தொன்னுன்னு, அதில் ஏறி வரலாம். அதுக்கப்புறம் மன்னார்குடி, மன்னார்குடியிலேருந்து நமக்கு இங்கே வந்தீங்கன்னா மன்னார்குடியிலேருந்து பஸ் வசதி இருக்குது. மன்னார்குடியிலேருந்து நீங்கள் வர்றதா இருந்துச்சுன்னா மன்னார்குடியிலேருந்து வடாதிமங்கலம் வந்து வடாதிமங்கலத்துலேருந்தும் வரலாம். இல்லை மன்னார்குடியிலேருந்து நேராக பஸ் இருக்குது, அது ஒரு டைமிங்கு தான் இருக்குது. அந்த பஸ்ஸுகளில் வந்தீங்கன்னா பக்கத்தில் பாலக்குறிச்சிங்கிற ஒரு பாலக்குறிச்சி, புள்ளமங்கலம், ஊட்டியாணி இந்த மூணு ரோடும் ஒன்றா சேரக்கூடிய இடத்துல அந்த பஸ்ஸு நிப்பாட்டுவாங்க. அங்கேருந்து வரலாம். நம்ம திருத்துறைப்பூண்டியிலேருந்து மாவூர் வந்து நம்ம கோயிலுக்கு வரலாம். இப்போ நம்ம மூணு இடத்துக்கும் திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, மா மன்னார்குடி இந்த மூணுக்கும் நடுமையமாக இருக்குது நம்ம ஊர். வடாதிமங்கலத்துக்கு மிக அருகாமையில் இருக்குது. அதனால் வரக்கூடிய பக்தர்கள் நீங்கள் அந்த இடத்துக்கு வர்றதாக இருந்துச்சுன்னா நம்ம சுற்றி இருக்கக்கூடிய ஆட்டோ, எந்த ஆட்டோவில் ஊட்டியாணி கோயில் கேட்டிங்கனாலும் கரெக்டாக சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம கோயில் வந்து தேர்தலை இருபத்தி அஞ்சு வருஷமாக அந்த இடத்துல இருக்கிறதுனால ஆட்டோக்காரவங்கலேருந்து எல்லாருக்குமே நல்ல பரிச்சயம் உண்டு. இந்த கோவிலில் வந்து நீங்கள் வந்து விசாரிச்சிங்கன்னா கூட எல்லாருமே உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீவ் கொடுத்து இந்த இடத்துல கொண்டாந்து உங்களை விடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல பேருடைய ஒரு ஆலயம். இந்த இடத்துல அவ்வளோ ஆயிரக்கணக்கான பேர் இந்த இடத்துக்கு வந்து அவங்களுடைய கோரிக்கைகள் எல்லாத்தையுமே ஒப்படைச்சு இன்றைக்கி நல்லா இருக்கிறாங்க. கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி வந்தவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, திருமணம் இது குழந்தை பேர் இல்லைன்னு சொன்னவங்களுக்கு குழந்தை பேர் ஆயிடுச்சு. இப்படி எண்ணற்ற பிரச்சனைகளோட எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேர்கள் இங்கே வராங்க.
அவங்கவுங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே இங்கே தீர்ந்துக்கிட்டே இருக்குது. அதனால் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கும் அருள் திரு நாகபராசக்தி அம்மனை வழிபாடு செய்யுங்க. ரெண்டாவது, செவ்வாய்க்கிழமையில நடக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆலயத்தில் முருகனுக்கு நடக்கக்கூடிய பூஜையில் வந்து கலந்துங்க. ஏன்னா முருகப்பெருமான்கிறவர் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர். அவர்கிட்ட செய்தி கேட்கணும், வாக்கு கேட்கணும் கிடையாது. அந்த கோயிலுக்கு வந்து முருகனுக்கு பால் அபிஷேகம் பண்ணிட்டு முருகப்பெருமானை கையெடுத்து நீங்கள் கும்பிட்டீங்கனாலே உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை அனுபவிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நடக்கும். எல்லாரும் அடுத்த ஒரு காணொலியில் நான் உங்களை எல்லாரையும் பார்க்குறேன். நிறைய நல்ல உள்ளங்கள் வந்துட்டு நிறைய கேள்விகள் கேட்குறீங்க. ஆனால் எனக்கு வந்துட்டு போ அதுக்கான சூழ்நிலைகள் இல்லை. கண்டிப்பாக அதுக்கான நேரத்தோடு நான் திரும்ப லைவ் போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து என்னோட வந்து கேள்வி கேளுங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் தெளிவான பதிலும் ஆன்மீக சிந்தனையும் அனைவருக்கும் கிடைக்க அன்னை நாகபராசக்தி அம்மனையும் அருள்மிகு கோட்டக்கருப்பண்ண சுவாமியும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். தொடர்ந்து என்னுடைய சேனலுக்கு எல்லாருமே சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. எல்லோருக்கும் இறையருள் கிடைக்க வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன்.